ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா 2023 கடைசி நாளில் எடுத்த வீடியோ. இனி வந்து அடுத்த வீடியோக்கள் வந்து நமக்கு புது வருஷத்துலேருந்து தான் வரும். போன வருஷம் வந்து ரொம்பவே மோசமாக போச்சு அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா போன வருஷம் ஆரம்பிக்கும் போதே எனக்கு வந்து உடம்புக்கு சரியில்லாமல் தான் ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருந்தது. ஒரே ஹாஸ்பிட்டல் செலவு, மாத்திரை மருந்து இப்படி தான் வந்த வருஷமே போனது. ஆனால் வந்து இந்த வருஷம் முடியும் போதாவது நல்லா தான் முடியட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எப்போவுமே என் பிள்ளைங்க வந்து என்கிட்டயே எதுனாலும் கேட்டு ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ அப்பா வந்த உடனே அப்பா கிட்டே கேட்டு நைட்டு வந்து வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டுட்ருக்கான் பையன். அவங்களும் சரி போயிட்டு 1 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துரு, அதுக்கப்புறம் லாந்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி காலையில் வந்து உளுந்தஞ்சோறும் துவையலும் வச்சு தான் நல்லா சாப்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா என் மக வந்து வீடு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கா. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து நல்லா வெங்காயத்துக்கு தோலெல்லாம் சீவி பொடி பொடியாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, காஃபி குடித்ததுக்கப்புறம் காலையில் சாப்பிட்டது எல்லாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி ஒதுக்க போகிறேன். சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. கொஞ்சமாக உளுந்து சோறு வந்து மிச்சம் இருக்குது. இனி இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மதியத்துக்கு சமையல் பண்ணணும். இன்றைக்கி சமையல் பண்ணுற வீடியோ எதுவுமே எடுக்க முடியலை. பிள்ளைங்க வீட்டில் இருக்கிறதுனால அப்பப்போ ஃபோனை வந்து எடுத்துகிட்டு ஓடிடுறாங்க, எங்கேருந்து வீடியோ எடுக்கிறதுனே தெரியலை. இப்போ வந்து இந்த பையில் இருக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஏர்போர்ட்டில் ஒரு டிக்கெட்டுக்கு இல்லை ஒரு விசாக்கு ஏதோ கொடுப்பாங்களாம், அந்த மெக்கால உள்ள தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வாங்கிட்டு வருவாங்க வரும்போதெல்லாம். இதை வந்து ஒரு தெரிஞ்சவங்க இருக்காங்க, முஸ்லீம்கார அண்ணன், அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க. இதை அவங்க வச்சு யூஸ் பண்ணுவாங்களாம். அதனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் 1-2 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டாங்க, போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. நான் வந்து மதியம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிக்கன் வந்து நல்லா பெப்பர் எல்லாம் போட்டு ஒரு பெரட்டி வச்சுருக்கேன், சூப்பராக இருந்தது. அது கூட ரசம் வச்சுருக்கேன், சோறு வந்து வடித்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான், இதுக்கு மேலே எதுவுமே பண்ணலை. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி விட்டாச்சு. இப்போ நான் வந்து எப்படி வீடியோவுக்கு பேசுவேன் அப்படிங்கிறத கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க, நீங்களே கேளுங்க.
ஆரம்பி.
Hi friends, welcome.
Hi friends, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது சந்தியா ஹெல்த் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Santhiya cooking channel.
சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்து கொண்டு வச்சா கிண்டல் பண்ணி பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருந்து விளையாடிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பித்தோம். பிள்ளைங்க வந்து முதல்ல அப்பாவுக்கு கொடுத்துட்டு அப்பா எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கணுன்னுட்டு முதல்ல வைங்கம்மா அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்களுக்கும் நானும் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு. நான் சொன்னேன், அப்போது நீங்கள் எப்படி சமையல் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து சும்மா காய்கறி கட் பண்ணி கொடுப்பேன், பாத்திரம் க்ளீன் பண்ணி கொடுப்பேன், ஏதோ பண்ணுவேன்.
என் ஃப்ரெண்ட்ஸு தான் எல்லாருமே சாப்பாடு நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது எதுக்காக அப்படின்னா, நல்லா சாப்பாடு பண்ணுவேன்னு சொல்லிட்டா அடுத்த நாள் பிள்ளைங்க அப்பா நீங்கள் சமைச்சு தாங்கன்னு கேட்பாங்க. அதுக்காக நம்மகிட்ட இருந்து இப்படியே எஸ்கேப் ஆயிடுவாங்க. இதுதான் எல்லா ட்ரிப்புமே ஊருக்கு வரும்போது நடக்கும். நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி ஆடி ஆடி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சின்ன குழந்தைங்க மாதிரி பிள்ளைங்க கூடால சேர்ந்து சேர்ந்து சண்டை போடுறது, விளையாடுறது, இதுதான் நடந்துகிட்டே இருக்குது. இப்போது 3 பிள்ளைங்களோட சேர்த்து இவங்களையும் சேர்த்து சமாதானம் பண்ணக்கூடிய வேலைலாம் நமக்கு வந்துட்டு. இந்த நாள் வந்து இப்படி தான் போச்சுது. இந்த வருஷத்தோட கடைசி நாள் ரொம்பவே ஜாலியாக போச்சுது. அடுத்த நாள் வந்து நம்ம புது வருஷம் பிறப்பு எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வரக்கூடிய வருஷம் வந்து எல்லாருக்குமே நல்லா போகணும், எனக்கும் நல்லாவே போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இவ்வளோ தாங்க இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.